சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 பார்த்தேன் அப்படின்னா நிறைய அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா மகாலய பட்சத்தினுடைய இதுவிகளும் இதில் வருது. மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிறதும் இதில் வர்றது. அப்படியாக ஒரு அதி உன்னதமான பற்பல நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் 2025 வர்றது. இதில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகங்களினுடைய நிலைகளை நாம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல சந்திர பகவான் அவர் 2.5 நாளுக்கு ஒரு நாள் மாறிண்டே இருப்பார். அதனால் அவரை விட்டுருங்க. மற்றைய கிரகங்கள் அதாவது பார்த்தேன் அப்படின்னா மிதுன ராசியிலே குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியிலே தான் போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அவர் கடகத்தில் இருக்கிறார் ஆரம்பத்தில். அதே மாதிரி இந்த மாதம் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் இம்மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியிலே ஆட்சி பலம் பண்ணிட்டு அடுத்ததாக 17ஆம் தேதி கன்னி ராசிக்கு வருகிறார். அவர் எப்போ கன்னி ராசிக்கு வராரோ அதுலேருந்து தான் பார்த்தோம் அப்படின்னா அதே புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம பெரியவங்க கொண்டாடுவாங்க. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சிம்ம ராசியில் இருக்கார். குறிப்பாக முதல்ல இந்த மாதத்தில் முதல்ல ஒரு பிளானிட்டரி டிரான்ஸ்மிஷன் புதன் தான் பண்ணுறாரு. அதாவது எப்போ சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன் மாறுறாரு. முதல்ல அவர் சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு. மேலும் இம்மாதம் 29 ஆக கடைசி இந்த மாதத்தினுடைய கடைசி திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா அவர் அதே கன்னி ராசியில் இருந்து துலா ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறார் புத பகவான். இது அவருடைய டிரான்ஸ்மிஷனாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த கேது பகவான் இம்மாதம் அதே மாதிரி சிம்ம ராசியிலே தான் சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த சூரியனினுடைய சேர்க்கையும் ராகு கேதுவுடன் சேருகிறது. அதை நம்ம கவனிப்போம். அதில் என்ன இருக்குங்கிறதையும் முக்கியமாக கவனிக்கணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் செவ்வாய் பகவானை கவனிச்சிங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார்.
இம்மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் அவருடைய கன்னி ராசி இப்போ இருக்கிற ராசியிலேருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவ்வளோதான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான பிளானட்டரி பொசிஷன் இருக்குது. சந்திர பகவானை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா சந்திர பகவான் ஒவ்வொரு 2.5 நாளுக்கும் அவர் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் மட்டும் நம்ம விட்டுருவோம். சரி, இதில் முக்கியமானதை நான் முன்னாடியே சொன்ன பாருங்கள், அந்த கேத்துவிடனுடான சூரியனுடைய சேர்க்கை எப்போல்லாம் இருக்கோ அல்லது ராகுவினுடைய சேர்றாரோ அப்போல்லாம் கிரகண காலத்திற்கான ஒரு சஞ்சாரம் அது. அந்த சமயத்தில் அந்த மாதத்தில் கிரகணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரகணம் வருதுங்க. அதாவது இந்த கிரகணமாகப்பட்டது 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57லேருந்து இரவு 1:26 வரைக்கும், அதாவது 7ஆம் தேதி ஆரம்பித்து மறுநாள் 8ஆம் தேதி வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் போய்கிட்டு இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனுடைய மத்தியம காலம் 11:42க்கு மேலே மத்தியம காலம் வருது. அதனால் அன்றைய தினம் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறத கவனித்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரத்தில் வருது. அதனால் சதயத்திற்குண்டான சவ்ய நட்சத்திரங்கள், ஜென்மானு ஜென்ம நட்சத்திரங்கள் எல்லாங்களும் அதில் வந்து பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக அவசியமாக வருதுங்க. அதாவது கவனிச்சுங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே மாதிரி அவிட்டம், பூரட்டாதி. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா சதயத்தில் ஆரம்பித்து 11 மணிக்கெல்லாம் சதயம் முடிஞ்சு மறுநாள் வந்து இந்த பூரட்டாதி வருது இரவில். அதுலேயும் அந்த கிரகணம் இருக்கிறதுனால பூரட்டாதியினுடைய ஜென்மான ஜென்மங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகிறது. அதனால் மொத்தமாக கவனிச்சிங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்தரட்டாதி, விஷாக்கம் ஆகிய 8 நட்சத்திரக்காரங்களும் இந்த கிரகணத்தினால சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக உள்ளது. அந்த கிரகணம் காலத்தில் நம்ம வந்து ஒரு ஸ்லோகம் சொல்வது மிக மிக அவசியம். யோச வஜ்ரதரோ தேவா அதித்யானம் பிரபுர்மதா அப்படின்னு வரும். அந்த ஸ்லோகத்தை இன்னொரு ஒரு பதிவாக அதை போடுறோம். அந்த கிரகண காலத்தில் எவ்வளோ கேட்க முடியுமோ அந்த கிரகண காலத்தில் அதை கேட்கறது இறைவனுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். மேலும் உங்களுடைய ராசி பலன் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் 2025 எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தேன் அப்படின்னா இந்த மாதம் ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மாதம். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. கூடுதலாக பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் நல்ல பலனை தருவார். ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய கொஞ்சம் உபாதைகளை கொஞ்சம் குறைப்பார். கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஷ்டமத்தில் சூரியன் மறைவு ஏற்படுறது.
பல தடவை சொல்லியிருக்கோம், மகர ராசிக்காரர்களுக்கு சூரியனுக்கும் ஆகவே ஆகாது. எப்பெல்லாம் சூரியனுடைய மறைவு ஸ்தானம் 12ல் மறையிறது, 6ல் மறையிறது, 8ல் மறையிறது, அப்போ எல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். கூடுதலாக இந்த மாதம் இன்னொரு சிறப்புன்னா கேதுவுடன் மறைகிறார். கேதுவுடன் மறையக்கூடிய சூரிய பகவான் அவருடைய பலம் பெருமையாக குறைஞ்சிரும். அதனால் என்ன ஆகுறதுன்னா மகர ராசிக்கு பலன் அதிகமாகும். கெட்டவன் கெட்டிடர் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் கட்டுப்பட்டான்னா உங்களுக்கு தான் நல்லது. அப்போ என்ன ஆயிடுத்து, இந்த சூரியனுடைய மறைவு ஸ்தானம் கேதுவுடனான மறைவு ஸ்தானம் உங்களுக்கு நல்ல பலனை தருது. மகர ராசிக்காரனுக்கு ஒரு ராஜயோக அமைப்பை தர்றது ஒன்று. அடுத்ததாக கவனிச்சேல் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் பாவத்தில் வக்ரகதி அடைகிறார். பொருளாதார வளர்ச்சி இருக்கும். இல்லை என்ன சுவாமி இப்படி சொல்கிறீங்க, அவர் வந்து ஏழரை சனி பண்ணி நடந்துன்னு இருக்குன்னு சொல்கிறேன், இப்போ பொருளாதார வளர்ச்சின்னு சொல்கிறீங்களா, என்ன ரெண்டுக்கும் சம்மந்தம் ஒன்றும் புரியலையேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஒன்றும் கவலையே படாதீங்க, நல்லா புரியுற மாதிரி சொல்கிறேன். ஏழரை சனிங்கிறது எல்லாருக்கும் பொது, இந்த ராசி அந்த ராசி இல்லை. அவர் ஏழரை சனினா உங்களுடைய ஜென்மத்திலேயோ அல்லது உங்களுடைய 12ஆம் பாவத்திலேயோ அல்லது 2ஆம் பாவத்திலேயோ சனி இருந்தால் ஏழரை சனி, அது ஒன்று. ஆனால் மகர ராசிக்கு ராசியாதிபதி சனி. இப்போ ராசியாதிபதி 2ஆம் பாவத்தில் போகிறதுக்கு உண்டான பலன் அவர் கொடுத்து தான் செய்வார். இந்த ஏழரை சனிக்கான பலனையும் கொடுப்பார். ராசியாதிபதி 2ஆம் பாவத்தில் போகனா தனலாபத்தை ஏற்படுத்தணும் இல்லையா, அந்த ஸ்தானத்தையும் கொடுப்பார் சனி பகவான். அதனால் ரெண்டுமே நடக்கும். மந்த சூழ்நிலையை கொடுப்பார், அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சியும் கொடுப்பார். ஒரு நல்லது. அடுத்ததாக கவனிச்சேல்னா இந்த மாதத்தில் 12க்கு உடையவர் குரு பகவான் 6ஆம் பாவத்திலே மறைஞ்சுட்டார். இதற்கு விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். கெடுபலனை தரக்கூடிய ஒரு கிரகம் 6ஆம் இடத்திலே மறைவது நல்லது. இது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தருது. அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் தர்றது. அதே மாதிரி கவனிச்சேன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 5ஆம் அதிபதி இல்லையா, அதனால் கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடியவாளுக்கு கல்யாணம் நடக்கும். 5ஆம் இடம் வலிமையானதான் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். வம்ச அபிவிருத்தி. உங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கா, கண்டிப்பாக குழந்தை உருவாகும். ஒரு சில மகர ராசிக்காரர்களுக்கு அவ குழந்தைகளுக்கு, அதாவது அவன் பையனுக்கு கல்யாணம் ஆகிடுத்து அவளுக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி அவளுக்கு குழந்தை பிறக்காமல் இருக்கா, உங்களுடைய குழந்தைக்கு அவருக்கு குழந்தை உருவாகும். அதாவது உங்களுடைய வம்சம் ஒன்று ஃபஸ்ட்டு ஜெனரேஷனாக அது உருவாகலாம், அல்லது தேர்டு ஜெனரேஷனாக உருவாகலாம். உங்களுடைய வம்சம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறது, அதுதான் அது நெக்ஸ்ட் ஜெனரேஷனை உருவாக்குறது. அதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்குறார், உறுதி செய்கிறார். புரிஞ்சுக்குவோம். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தில் கூடிய கேது, அதுதானே வந்து கவலையில் கொஞ்சம் வந்து நீங்கள் கவலையில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம், அதை கவனத்திலையும் கொள்ள வேண்டும். இதற்கு என்ன பண்ணணுங்கிறதையும் சொல்கிறேன். முன்னோர்களுக்கு உண்டான விஷயத்தை செய்யணும். பெரியவாளுக்கு அதாவது நீத்தார் கடனை சரியாக செய்ய வேண்டும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் அப்படிங்கிறது திருவள்ளுவரினுடைய ஒரு வாக்கியம். அதனால் பெரியவாளுக்கு, அதாவது இப்போ முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய, பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த விஷயங்களை நீங்கள் சரிவர செய்ய வேண்டும். அது செய்தால் மட்டும்தான் அதனால் ஏற்படக்கூடிய பெருமையை மறைமொழி காட்டிவிடும். வேதங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களினுடைய தன்மைகள் எல்லாமே அதைத்தான் நமக்கு நன்மையாக தரும் அப்படிங்கிறது திருவள்ளுவரினுடைய கூற்று. அதனால் முக்கியமாக இந்த மாதத்தில் பிதுர் பட்சம் வர்றது, பெரியவாளுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான மாதம். அதனால் இந்த 7ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை 16 தினங்கள் பெரியவாங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு. இதில் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை வருது. அது தினமாவது இந்த மகாலய அம்மா தர்ப்பணம் செய்யுங்கோ. ஒருவேளை உங்களுடைய தந்தையார் தான் பிதுர் அதிகாரி, பிதுர்காரர், அதாவது தர்ப்பணம் செய்வதற்கு ஒரு அதிகாரி கொண்டவர் அப்படின்னா அவருக்கு சாதகமாக அவரை கூட்டிகிட்டு போகிறது, தர்ப்பணம் செய்வதற்கு கூட்டின்னு வந்து விடுறது, அல்லது அவருக்கு வந்து தட்சிணை கொடுக்குறப்ப நீங்கள் அதை செய்கிறது, அதுக்கு உண்டான காய்கறிகளை வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை தானம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறது, இந்த மாதிரி என்ன முடியுமோ அதற்கு உண்டான சாதகமான பலன் உதவி செய்யணும். ஒரு வாழை இலையை கொடுத்தால் கூட அவ்வளோ சிறப்பானது இந்த மகாலய பட்சத்தில். அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் செய்யுங்கோ, அல்லது செய்யக்கூடிய பெரியவாளுக்கு உதவினேன்னா மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக. ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்தாலே 5 விதமான கடன் அப்படிங்கிறது இருக்குது. இது என்னங்க கடன்? வீட்டு கடனா, அல்லது வாகன கடனா, நகை கடனா, அல்லது வந்து எஜுகேஷன் கடனா? என்ன கடனுங்க அப்படின்னா, இது என்ன கடன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று தேவ கடன், அடுத்ததாக ரிஷி கடன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனுஷ்ய கடன், அடுத்ததாக பூத கடன், அடுத்ததாக பிதுர் கடன். இந்த 5 கடன்கள் முக்கியமாக ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய 5 கடன் செஞ்சுட்டே இருக்கணும், வருஷம் தவறாமல் செய்ய வேண்டியது. இதில் முக்கியமானது என்னன்னா பிதுர் கடன், பிதுர் யஜ்ஞம். இந்த கடன்களுக்கு நம்ம எப்படி செய்யணும்னா யஜ்ஞம்னு பேர். திரும்பி கொடுக்கறதுக்கு வாழை செய்யறதுக்கு யஜ்ஞம் அப்படின்னு பேர். யாகம் பண்ணுவது மட்டும் யஜ்ஞம் அல்ல. யாகம் வளர்த்து வேள்விகளை செய்வது மட்டும் யஜ்ஞம் அல்ல. ஆனால் புரிஞ்சுங்கோ, அதாவது தேவர்களுக்கு செய்வது தெய்வ யஜ்ஞம், அதே மாதிரி வந்து ரிஷிகளுக்கு செய்வது ரிஷி யஜ்ஞம், அடுத்ததாக மனிதர்களுக்கு செய்வது மனுஷ யஜ்ஞம், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பூத யஜ்ஞம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிதுர் யஜ்ஞம் அப்படின்னு பேர். அப்போது இந்த பிதுர் யஜ்ஞம் அப்படிங்கிறதுல என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டேன்னா, பெரியவாளுக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய, அவங்களுக்குன்னு நாம் கொடுக்கக்கூடிய அதாவது எள்ளு தீர்த்தம் தர்பையினால் செய்யக்கூடிய இந்த அவளுக்குன்னு அர்ப்பணம் செய்யக்கூடியது, அவர்களினுடைய பெயர்களை சொல்லி நாம் செய்யக்கூடிய தானம் தர்மமாகட்டும், முடியாதவாளுக்கு கொடுக்கக்கூடிய அன்னதானமாகட்டும், அதே மாதிரி அவர்களுடைய பெயர்களை சொல்லி நாம் அந்தணர்களுக்கு கொடுக்கக்கூடிய காய்கறிகள், அன்னங்கள் அல்லது அரிசி மணிகள் என்னென்ன முடியுமோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது பெரியவாளினுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நமக்கு கொடுக்கும். அவர்களுடைய பெயர் உள்ள அளவுக்கும் நமக்கு நல்ல ஜீவிதம், நல்ல அவர்களுடைய கடனை நம்ம கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால அந்த பெரியவாளுக்குன்னு செய்யக்கூடிய, ஏன்னா அந்த தட்சிணாயன புண்ணிய காலம் எல்லாமே ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு தேவதைகளுக்கு சிறப்பு. இதில் பிதுர் பட்சம் 16 தினங்கள்ங்கிறது பெரியவாளுகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு 16 தினங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரை 16 தினங்கள் இது வர்றது. இந்த 16 தினங்களும் தர்ப்பணம் செய்யுங்கோ. அது ரொம்ப முடியாதவா, எனக்கு பொருளாதாரம் இல்லை, எனக்கு உடல் வலிமை இல்லை, அதற்குண்டான சாதகமான சூழ்நிலை இல்லைங்கிறவா மட்டும் 21ஆம் தேதி செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை வருது. அன்றைய தினம் மட்டுமாவது அதை செய்து பெரியவாளோட ஆசீர்வாதத்தை பெறுங்கோ. வாழ்க்கையில மென்மேலும் செழுமை அடைங்கோ. சிவாய நமஹ.